ஹலோ, நீங்க விரும்புறவங்க உங்களை அதிகமா ஏமாத்துறாங்களா? நீங்க அவங்களுக்கு உண்மையா இருக்கீங்கன்றது தெரிஞ்சும் திரும்ப திரும்ப உங்களை காயப்படுத்திட்டே இருக்கிறாங்களா? அவங்களை எப்படியாச்சும் பழி வாங்கணும்னு உங்களுக்கு தோணிட்டே இருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். நீங்க ஒருத்தரை உண்மையா விரும்பிட்டீங்க அப்படின்னா அவங்கள நீங்க பழி வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்க அவங்கள உண்மையிலே தண்டிக்கணும்னா நீங்க அவங்க கிட்ட இருந்து விலகி போறதோ இல்ல நீங்க மூவ் ஆன் ஆகுறதோ தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இந்த அளவுக்கு உண்மையா அவங்கள லவ் பண்ணக்கூடிய நீங்க அவங்களோட லைஃப்ல இல்லாததே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய தண்டனை.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
உங்களோட அருமையை உணராத உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி மாறுறதை விட உங்க லைஃப்ல உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல பர்சன் கண்டிப்பா வருவாங்க. அதுக்கு வெயிட் பண்ணுங்க. நீங்க தப்பானவங்க கிட்ட இருந்து அவங்களே புடிச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒரு ரைட் பர்சன் உங்க லைஃப்குள்ள வர்றதுக்கு நீங்களே ஒரு தடையா மாறிடுவீங்க.
கெடுதல் பண்ணணும்னு நினைக்கிறவனுக்கு தான்டா பவர் வேணும். நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவனுக்கு பவர் வேணாம்டா. நல்ல மனசு இருந்தா போதும்டா.